நண்பர்களே, வீடியோவை பார்ப்பது மட்டுமல்லாமல் நமது எழுவோம் வாகரை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். அப்போதுதான் நான் போடும் அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு வரும்.
மகள் என்ன என்ன அண்ணா வரலையா? மகள்
ஆ இல்லப்பா, அண்ணா இன்னும் வரலப்பா.
வரல, இன்னும் வரல. என்ன வரட்டும், வரட்டும். இப்ப எங்கேயோ ஊர் மேய்ஞ்சி தெரியுமா, இப்ப எங்கேயோ ஊர் மேய்ஞ்சி தெரியுமா. வரட்டும், வரட்டும். அவரு அவர் கூடி கூடி திரிறாரு. ஒரு கூட்டம் மட்டும், ஒரு கூட்டத்தோட கூடி திரிறாரு. அந்த கூட்டம் நல்ல கூட்டம் நினைக்கிறேன். வரட்டும், வரட்டும். அவரோட திரியிற அத அவர் கூடி திட்டாரு ஒருத்தன். அவனோட மண்டையை பார்க்கலையா? ஒரு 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 சைடுல பச்சை மையம், அடுத்த சைடுல சிவப்பு மையம் அடிச்சு திட்டாரு. அவரோட இவர் கூடி திட்டார். முதலாளி மாதிரி. வர வர. இப்ப என்ன டைம்? டைம் ஆ பார்த்தேன், ஆறு மணி ஆகும். வரட்டும். தங்க கூடம் ஊருக்கு நீ அப்ப மகுடம் தொட்டு எடுத்து வரும். ஏம்மா பசிக்குதுமா, சாப்பாட்டை போடுங்கம்மா. ஆ குடு, சாப்பாட்டை குடு. மாப்பிள்ளை ஊர் சுத்தி களைச்சு போய் வந்திருக்கிறார், சாப்பாட்டை குடு.
ஏம்மா பசிக்குது, சாப்பாட்டை தாங்கம்மா. ஏண்டா உனக்கு இவ்வளவு கேவலமா நான் திட்டுறேனே, உனக்கு ரோஷம் பாருலையா?
ம் ம் எப்படி வரும் உங்களுக்கெல்லாம் மகனா பிறந்தா? நீங்களே அப்படி, அப்போ நாங்கள் எப்படி இருப்போம்?
ஏண்டா இன்றைக்கு ரோட்ல எத்தனை குமார் பிள்ளைகளை பார்த்த நீ? எங்கப்பா இன்றைக்கு எல்லா ஸ்கூலும் லீவு தானேப்பா, அதனால பெருசா பொண்ணுங்கெல்லாம் வரலப்பா. ஆனாலும் ரோட்ல ஒரு அஞ்சாறு பொண்ணுங்களை பார்த்தோம். எங்கப்பா எல்லாம் மொக்க பீவங்கப்பா. அடி செருப்பால அழுத தப்பங்கிட்டே பேசுற பேச்சாளது. சும்மா போங்கப்பா, நீங்க அப்படி சொன்னதானாப்பா நான் அப்படி சொன்னனா?
ஆ, தப்பித்தண்டா சாமி.
இதான் இதான் நடக்குது. ஆ ஒவ்வொரு ஸ்கூலா போய் எடுத்து ஒவ்வொரு ஸ்கூலுக்கு முன்னுக்கு போய் எடுத்து அங்க வார பள்ளி விட்டு வார பிள்ளைகளை போயிட்டு அங்க கையை காட்டுறதும் கண்ணை காட்டுறதும் நல்லா படிக்கிற பிள்ளைகளை நாசமாக்குறது இவனாட்டம். இதான் இவனாளுக்கு வேலை.
ஆமாம், இவர் பெரிய உத்தமர். அம்மா பத்தாம் கிளாஸ் நல்லா படிச்சு தெரிந்த அம்மா தானே இவரை கூட்டி தோணுவார். இப்போ நமக்கு அட்வைஸ் பண்ணுறாரு.
டேய், நாங்கெல்லாம் அந்த காலத்துல ஒரு பொம்பளை பிள்ளைகளை பார்த்தா எவ்வளவு மரியாதையா புழங்குவோம் தெரியுமாடா?
யாரு நீங்க அந்த காலத்துல மரியாதை எவ்வளவுங்கன்னு?
அது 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 அதை விடு, அது எல்லாம் அந்த அந்த காலம், அதை விடு. அப்பா நம்ம சாந்தி ஆண்டி இருக்கால, சாந்தி ஆண்டி அவ சொன்னாப்பா நீங்கெல்லாம் அந்த நேரமே பெரிய ஹீரோக்கலாமே. ஆஹ் ஆனா அந்த டைம்ல நடந்ததெல்லாம் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் மறக்க முடியாதாம்னு சொன்னாவோ.
ஆ என்னத்தையா மறக்க முடியாதா?
அது வந்துமா என்னடா அது வந்து இது அது இது நான் அந்த காலத்துல செஞ்ச உதவியால மறக்க முடியாதாமா, அதான் அப்படி சொல்லி அது அது அதெல்லாம் விடு. இந்த மகன் சரியா பச்சில வந்திருக்குது புள்ள, புள்ள சாப்பாடை கொடு, களைச்சி விழுந்து புள்ள வந்திருக்கு, சாப்பாடை கொடு.
அப்போ நடந்ததை என்னாலேயே மறக்க முடியல. அப்போ சாந்தி எப்படி மறப்பா? ஆ சாந்தி.
நம்ம அப்பா அம்மா வந்து அவங்க இளமை காலத்துல எப்படி எல்லாம் இருந்தாங்கன்னு சொல்லி மறந்துட்டாங்க. நமக்கு இப்ப பிள்ளைங்களுக்கு அட்வைஸ் பண்றாங்க, அங்க போகாத இங்க போகாத, அவனோட கூடாது இவனோட கூடி தெரியாதுன்னு சொல்லி. என்ன பண்றது, எல்லாம் நம்ம தலைவி. ம்.